சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
அவருக்கு இதே வேலையா போச்சு. மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய அண்ணாமலை. ட்விட்டரில் திரிக்கப்பட்ட தகவல்கள். வெளுத்து வாங்கிய பிடிஆர். அண்ணாமலையை ட்ரோல் செய்யும் நெட்டிசன்கள். சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் அயலக தமிழர் தின விழா இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இந்த விழாவில் Ilangai, Malaysia, Australia, Singapore, Dubai, England, America உள்ளிட்ட ஐம்பத்தி எட்டு நாடுகளிலிருந்து தமிழ் வம்சாவளியினர், அமைச்சர்கள், கல்வியாளர்கள், கவிஞர்கள் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர். இந்த நிலையில் ஒளிரும் எதிர்காலம், வாய்ப்புகளும் சவால்களும் என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் P T R Palanivel Thiagarajan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். இதனிடையே அங்கிருந்தவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பிடிஆர் பதிலளித்து வந்தார். அப்போது பிடிஆரிடம் வெளிநாடு வாழ் தமிழர் ஒருவர் எழுப்பிய கேள்வி சர்ச்சையை ஏற்படுத்தியது. அமெரிக்காவில் வசிக்கும் அவர் எழுந்து, எட்டு திக்கும் தமிழர் செல்ல வேண்டும் என்றால் நாம் அனைத்து மொழிகளையும் படிக்க வேண்டும். ஆனால் நாம் இந்தியை திணிக்கிறார்கள், சமஸ்கிருதத்தை திணிக்கிறார்கள் என எல்லா மொழியை கற்கும் வகையில் திட்டம் கொண்டு வர வேண்டும். ஏன் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏன் தடுக்கிறது என கேள்வி எழுப்பினார். அப்போது பேசிய பழனிவேல் தியாகராஜன், யார் தடுக்கிறார்கள் என கேள்வி எழுப்பியதற்கு அந்த நபர் நமது அரசு என பதிலளித்தார். இதனிடையே அந்த நபரின் கேள்விக்கு பதிலளித்த P T R Palanivel Thiagarajan, C B S E பாடத்திட்டத்தை மத்திய கல்வி வாரியம் அமல்படுத்துகிறது. தமிழகத்தில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சிபிஎஸ்இ தனது கல்வியை வழங்கி வருகிறது. அதேபோல தமிழக அரசுக்கு என்று தனி வாரியம் அடிப்படையில் கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது என தெளிவாக பேசியிருந்தார். தொடர்ந்து அந்த நபரிடம் நீங்கள் எந்த நாட்டில் வசிக்கிறீர்கள் என்று பிடிஆர் கேட்க தான் உலக குடிமகன் என்று பதிலளித்தார். இதனால் அங்கு இருந்தவர்கள் தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்திய போது தானும் திராவிடன்தான், எனது பெயர் கருணாநிதி என்று கூறி தன்னை பேசவிடாமல் செய்வது ஜனநாயகத்திற்கு எதிரானது என வாக்குவாதம் செய்தார். மேலும் இது தொடர்பான வீடியோ வெளியாகி வைரலானது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது ட்விட்டர் பக்கத்தில் இந்த வீடியோவை பகிர்ந்து கண்டனம் தெரிவித்தார். அதில் மூன்று மொழிக் கொள்கையை அமல்படுத்திய தமிழக அரசு ஏன் எதிர்க்கிறது என்று திமுக அமைச்சர் திரு பிடிஆரிடம் முதியவர் திரு கருணாநிதி கேள்வி எழுப்பினார். அரசு பள்ளிகளில் படிக்கும் குழந்தைகளை மூன்றாம் மொழி கற்கும் வாய்ப்பை இந்த தமிழக அரசின் தவறான கொள்கைகளை அமல்படுத்தியதற்காக திமுக அமைச்சரால் அவர் மிரட்டப்பட்டு மண்டபத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டார் என பதிவிட்டிருந்தார். ஆனால் அண்ணாமலையின் இந்த பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியது. பாதி உண்மையை மட்டும் வைத்து தகவல்களை திரித்து பேசுவதாக இணைவாசிகள் கண்டனங்களை தெரிவித்து வந்தனர். ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த வீடியோவில் பிடிஆர் பேசும்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை விரும்பும் மொழியை யார் வேண்டுமானாலும் கற்க முடியும். தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில் படித்துதான் நான் தமிழ் மொழியோடு சேர்ந்து பிரெஞ்சு மொழியும் பயின்றேன். சென்னையில் படித்து வரும் எனது குழந்தைகள் பிரெஞ்சும் ஸ்பானிஷும் கற்று வருகிறார்கள். ஒருவர் மொழி கற்பதை இங்கு யாரும் தடுத்துவிடவில்லை என்று கூறினார். ஆனால் அண்ணாமலை ட்வீட் செய்த வீடியோவில் இந்த காட்சிகள் இடம்பெறவில்லை. இத்தகைய சூழலில் அண்ணாமலைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பிடிஆர் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை போட்டுள்ளார். அந்த பதிவில் முழு கதையையும் பார்க்காதவர்களுக்காக இதோ இரண்டாம் பாதி, அரை உண்மைகளையும் திரிக்கப்பட்ட முழு பொய்களையும் பரப்புவதை வாடிக்கையாக கொண்ட திரு அண்ணாமலை வளர்ந்த நம் மாநிலத்தில் தனது பிரச்சாரத்தை மேலும் தொடர வீணான முயற்சியில் ஈடுபடுகிறார். அவர் பதிவிட்ட வீடியோவில் நமது மொழிக் கொள்கைக்கான அரசியல் காரணங்கள் குறித்து நான் பேசிய வீடியோவை அவர் பகிராமல் விட்டுவிட்டார். இந்த சம்பவத்தின் முழு விவரங்கள் ஏற்கனவே அச்சு மற்றும் காணொலி வடிவில் ஆன்லைனில் பரவலாக வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் கூட்டத்தில் இருந்து யாரும் வெளியேற்றப்படவில்லை. ஒவ்வொரு முறையும் நான் காத்திருங்கள் என்று சொல்லும்போது கேள்வி கேட்டவருக்கு பதிலளிக்க வாய்ப்பு தருமாறு கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த நபர் தனது இருக்கைக்கு திரும்பி எனது அமர்வு முடியும் வரை அங்கேயே இருந்தார். அது மட்டுமல்லாமல் அடுத்தடுத்த அமர்வுகளிலும் கலந்து கொண்டார். இன்னும் பல தமிழக பாஜக தலைவர்கள் வரலாம் போகலாம். ஆனால் தமிழகம் தனது இருமொழி கொள்கைகளிலிருந்து ஒருபோதும் விலகாது. கட்டாய மும்மொழி கொள்கையை ஏற்காது. இதுவே இந்தியை தொண்டைக்குள் திணித்து நமது மொழியை குறைக்கும் முயற்சியாகும். தாய்மொழி இந்தி பெல்ட் மாநிலங்களின் தாய்மொழிகளுக்கு நடந்துள்ளது என பிடிஆர் தனது ஸ்டைலில் தெளிவான விளக்கம் அளித்துள்ளார். இந்த நிலையில் பிடிஆர் போட்ட ட்விட்டர் பதிவுகளை வைத்து அண்ணாமலையை நெட்டிசன்கள் கடுமையாக ட்ரோல் செய்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.